Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து திருநெல்வேலி ஸ்பெஷல் தேங்காய் திரட்டுப்பால் எப்படி செய்யணுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறோம். அதாவது திருநெல்வேலி ஸ்பெஷல் தேங்காய் திரட்டுப்பால். இந்த இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே ரொம்ப ஹெல்த்தியானது, ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ஆகும். அதாவது உங்களுக்கு வெல்லம், பாசி பாசிப்பருப்பு, தேங்காய் இதெல்லாமே ரொம்ப நம்ம உடம்புக்கு நிறைய பெனிஃபிட் கொடுக்கறது. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்வோன்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து தேங்காய் துருவல் ஒரு கப் எடுத்துக்கணும், வெல்லம் ஒரு கப் எடுத்துக்கணும், பால் வந்து ஒரு கப் எடுத்துக்கணும், பாசிப்பருப்பு கால் கப்பு, நெய் வந்து மூணு டேபிள் ஸ்பூன், தேவைக்கேற்ப முந்திரி பருப்பு எடுத்துக்கணும். முதல்ல பாசிப்பருப்பை நல்லா செவக்க வெறும் வாணலியில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். அடுத்து வந்து நம்ம நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். இப்போது மிக்சியில் நம்ம வறுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை நம்ம வந்து அரைச்சி பவுடர் ஆக்கிக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதோட நம்ம வச்சுருக்க தேங்காயையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்குவோம். இந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போது நம்ம வச்சுருக்க ஒரு கப் வெல்லத்தை நம்ம வந்து ஒரு பேனில் போட்டுட்டு அதில் கால் கப் தண்ணி சேர்த்து அதை வந்து நம்ம பாயில் பண்ணலாம். இது ஃபஸ்ட்டு வெல்லம்லாம் கரைஞ்ச பிறகு அடுப்பை அணைச்சிட்டு நம்ம அதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி நம்ம அடிகனமான கடாயில் நம்ம இதை வந்து ஊற்றிக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு இந்த பாகு வந்து கொதி வர்றதுக்கு முன்னாடி நம்ம வச்சுருக்க அந்த பாசிப்பருப்பு தேங்காய் கலவையை இதில் வந்து சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கிளறிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் கிளறின பிறகு நம்ம வ வச்சுருக்க காய்ச்சின ஆற வச்ச பாலை வந்து அதில் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
சூடான பால் வந்து ஊற்றக்கூடாது, கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். தீயும் மிதமாக வச்சுக்கணும். கொஞ்சம் கெட்டியாகி வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் விட்டு திரும்பவும் வந்து நம்ம கிளறணும். இதே மாதிரி மூணு தடவை இடையிடையே நீங்கள் வந்து நெய் விட்டு கிளறிட்டே வாங்க. அதுக்கப்புறமா வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒன்றா திரண்டு கடாயில் ஒட்டாமல் வர சமயம் நம்ம வந்து அடுப்பை வந்து நிறுத்திடலாம். வித்தியாசமான ஆரோக்கியமான ஸ்வீட் ரெசிபி சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.